நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கங்க. அந்த ரெண்டு நண்பர்களும் ஒரு நாள் என்ன பண்ணாங்க, காட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. காட்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும் எல்லாத்தையும் ஒரு நாள் பார்த்துட்டு வரலாம்டா, ஆசையாக இருக்குடா, நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதில் ஒருத்தன் வந்து தைரியசாலி, ஒருத்தன் வந்து ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவன். உடனே இவன் சொன்னான், ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, நான் வரல அப்படின்னா. உடனே அவன் சொன்னான், டேய் பயரெல்லாம் கூடாதுடா, இருடா நான் இருக்கேன் வாடா அப்படின்னு சொன்னான். உடனே சரி அப்படின்னுட்டு கொஞ்சம் தூரம் போனாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் செடிகள் அது எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு விசித்திரமாக இருந்தது. ஆஹா, என்ன ஒரு இயற்கை சூழ்நிலை அழகாக இருக்குது, டேய் மிருகங்கள்லாம் இருக்குமாடா மச்சான் அப்படின்னு. அவனு ஆமாடா மிருகங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் இன்ன வரை நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு கரடி சவுண்டு கேட்குது. உடனே ஐயையோ டேய் மாப்பிள்ளை ஏதோ சவுண்டு கேட்குதா அப்படின்னோடனே அந்த தைரியசாலின்னு சொன்னான்ல அவனுக்கு வந்து பயம் வந்துருச்சு. கிடு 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 கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிட்டான். ஆட ஆரம்பிச்சிட்டு ஐயோ என்னதுடா அப்படின்னோடனே, டே கரடிடா அப்படின்னா. உடனே இவனுக்கு அத்து புடிங்கி ஓடிட்டான். ஓடியே போய் ஒரு மரத்தில் ஏறி மேலே உச்சியில் போய் நின்றுட்டான். இவன் பயந்தாங்கொல்லிக்கு இவனுக்கு ஏற தெரில, மரம் ஏற தெரில. டேய் காப்பாத்துட்டா காப்பாத்துட்டான்னு, டேய் வாடா நீ வாடா, டேய் நானே அது வந்து கடிச்சு விட்டுனா போச்சு, நீ நீ வா எப்படியாவது வந்துரு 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 அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே ஏறி போயிட்டான். ஐயோ இவனுக்கு ஒன்றும் தெரில. அப்புறம் அவங்க பாட்டி சொன்ன கதையில் ஞாபகம் வந்தது, ஏதாவது மிருகங்கள் வந்தால் செத்த மாதிரி கிடந்துடணும் அப்படின்னா அது செத்து போயிட்டான்னு நினச்சிட்டு விட்டுட்டு போயிடும் அப்படின்னுட்டு சொன்னது ஞாபகம் வந்தது. உடனே அவன் என்ன பண்ணிட்டான், அப்படி செத்த மாதிரி நடிச்சிட்டான். அப்படியே கீழே படுத்து மூச்சை அப்படி அப்படி இழுத்து வாங்கிட்டு அப்படியே நடிச்சிட்டான். அப்படியே செத்து போன மாதிரி அப்படியே கிடந்தானா. உடனே இது பார்த்துச்சு, ஐயையோ இவன் செத்து போயிட்டான் போல, செத்தவனை போய் நம்ம எங்கே சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டு இவன் மேலேருந்து மரத்துல இருந்து பார்த்துட்டே இருந்தான். என்னடா ரொம்ப நேரமாக இது காற்றுக்குள்ள என்னதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, இது மோப்பம் பிடிச்சி இப்படி இப்படி மூக்கு மணந்து பார்த்துச்சு, காற்றுக்கு மணத்து பார்த்துச்சு, இப்படி ஓனா பண்ணிகிட்டே இருந்தான். அவன் மேலேருந்து பார்த்துட்டே இருந்தான். ஆஹா கரடி என்னதோ இவன் காற்றுக்குள்ளே பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு கட கடன்னுட்டு கரடி போன பிறகு கீழே இறங்கி வந்தான். வந்து டேய் மாப்பிள்ளை எப்படிடா இருக்கா அப்படின்னா, ஆ நல்லா தான் இருக்கேன், உனக்கு என்ன, நீ ஏன் என்கிட்ட வந்து கேட்க அப்படின்னா. ஆமாம் மாப்பிள்ளை, அந்த கரடி ரொம்ப நேரமாக ஒன்று ஏதோ சொல்லிட்டு இருந்துச்சு, என்னடா சொன்னா அப்படின்னோடனே, நீ யாரை வேணாலும் நம்பு, ஆனால் உன் நண்பரை மட்டும் நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கரடி அப்படின்ட்டு சொல்லி அவன் சொன்னான். இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து நண்பர்கள் நண்பர்கள் நண்பர்கள், ஏன் நண்பன்டா அவன் எனக்காக உயிரை கூட கொடுப்பான், மண்ணாங்கட்டி கொடுப்பான். உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்தால் விட்டுட்டு ஓடிடுவான். ஆபத்து காலத்து என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் தான் ஆண்டவருடைய வேதவசனம் சொல்லுது. அதனால ஆபத்துன்னு வரும்போது ஆண்டவர் கடவுளை நோக்கி பாருங்க. ஆண்டவரே என்னட்டு கூப்பிடும்போது ஆண்டவர் நம்மளை விடுவிப்பார். அதே மாதிரி நண்பர்களை நம்பாதீங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களை நம்புவாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் ஒரு பாரம் வந்தால் அவங்க தருவாங்க, அந்த அக்கா தருவாங்க, இந்த அண்ணா தருவாங்க, மாமியார் தருவாங்க, மாமனார் தருவாங்க, மச்சான் தருவாங்க. எவனும் தரமாட்டான். லாஸ்ட்டில் நம்மளுக்கு கஷ்டம்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஐயோ நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், என்கிட்டலாம் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, ஏன் நாங்களாம் உயிரோட தானே இருக்கோம், இவங்க ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா அப்படின்னுட்டு. அது வந்து இயற்கை, அது வந்து மனித சாயல், எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு கஷ்டம்னு வரும்போது கேளுங்க, ஐயையோ ஹலோ ஐயையோ காது கேட்க மாட்டேங்கன்றுவாங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க, வெளியில் இருக்கேன்னு சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் அது கஷ்டம்னு வந்து அது எல்லாம் நஷ்டமான பிறகு ஐயோ நான் எங்ககிட்டலாம் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். இதுதான் மனித வாழ்க்கை. அதனால் கஷ்டம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி நம்ம யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி தான் கூப்பிடணும். Okay, bye.